Vande Mataram. Ex C M Y S Jaganmohan Reddy arrested in May two thousand twelve on charges of accumulating dispro disappropriate assets has been out on bail since September two thousand thirteen. அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்திருக்கான், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையா பதினாறுலையோ பத்தொம்போதில் ஓட்டு போட்டியில் ஃப்ராடு பண்ணுறேன்னு பண்ணி ஆந்திராலையும் தெலுங்கானாலையும் தி தமிழ்நாட்டிலையும் திமுகவை அமோக அமோக அமோகமாக வெற்றி பெற வச்சுட்டார் மோடி. ஏன்னா எல்லா இடத்துலையும் மோடியை ஜெயிச்சிட்டா தப்பாகிடும்ல. அதனால் அவர் ஜெகன்மோகன் ரெட்டி ஃபுல்லாக ஜெயித்தார். இங்கே ஆந்திராலேயும் முப்பது, தமிழ்நாட்டிலையும் கர்நா இவர் டிஎம்கே எக்கச்சக்கமாக ஜெயிச்சிது. ஆனால் அந்த வழக்கில் இன்னும் சார்ஜ் ஷீட் போடலை, கேஸ் விசாரணை பண்ணலை, அது பாட்டு இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அரெஸ்ட் பண்ணாங்க. இவ்வளோ நாள் ஊழல் வழக்கை இழுத்துக்கிட்டு போனால் எங்கே போய் முடியும்? அதனால தான் அதனால தான் திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பை சேர்த்துருக்கிறான் அவன். அவர்லாம் சமீபத்தில், அவங்க அப்பாலாம் சமீபத்தில் மதம் மாறின ஆளுங்க. மதவெறி ஓவராக தலைக்கு ஏறி திருப்பதியில் ஒரு மலையை இயேசுநாதருக்கே கொடுக்கலாம்ல கூட ட்ரை பண்ணதான் கேள்வி. அதனால தான் அவர் கொழுப்பு மாட்டு கொழுப்பு மிருக கொழுப்பெல்லாம் லட்டுல சேர்த்துருக்கிறாரு. அதனால் ஐயா மோடி அவர்களே, உடனடியாக விசேஷ கோர்ட் ஒன்று ஃபார்ம் பண்ணி விசேஷமாக வாய்தா வாய்தான்னு வாங்காமல் இந்த வழக்கை எவ்வளோ சீக்கிரம் முடித்து ஜெகன்மோகன் ரெட்டியை உள்ளே போட்டு அவர் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கிறாரோ அந்த சொத்தெல்லாம் கைப்பற்றி திருப்பதி மு முன்னேற்றத்துக்கும் அந்த ஊர் மக்கள் முன்னேற்றத்துக்கும் பயன்படுத்துங்க. சும்மா வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருக்காதுங்க. கண்ணுக்குட்டிக்கு முத்தம் கொடுக்குறது, கொஞ்சிறது, குழந்தைகளை பார்த்தா கொஞ்சிறது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதுங்க. தயவுசெய்து உடனடியாக கட்டும் நடவடிக்கை எடுங்க. ஆறு மாதத்துக்குள்ளே கேஸை முடித்து ஜெயிலில் கொண்டு உள்ளே போகிறதுக்கு சட்ட திருத்தம் கொண்டு வர வழியை பாருங்கள். சும்மா அது எந்த வழக்காக இருந்தாலும் இழு இழுன்னு இழுக்கிறது. அடாடாடா, பெரிய கேவலமாக இருக்குங்க. இதில் லஞ்சத்தை ஒழிச்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழில் கூட இந்தியா ஒன்றும் முன்னேறாது. இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கான். அதனால் இந்த இன்னும் எந்தெந்த எந்தெந்த கோயிலில் என்னென்ன கொழுப்பெல்லாம் கொண்டு வச்சுருக்காங்களோ தெரியல. அதனால் ஜெகன்மோகன் ரெட்டி கேஸை உடனடியாக விசாரித்து, வெகு வெகு விரைந்து விசாரித்து அவர் சிறைக்கு அனுப்பி, ஏய் நான் யார் பார்த்தியா அப்படின்னு காட்டுங்க. ஐயா மோடி, சும்மா கண்ணுக்கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்காதுங்க. ஜெய்ஹிந்த்.